தீர்க்க தரிசன ஆவியோடு கூட துதிக்கிற ஆட்கள் தேவை. அப்படிப்பட்ட prophetic anointing praise and worship இன்றைக்கு அநேகர் இந்த சபைகளிலே தேவைப்படுகிறதை பார்க்கிறோம். அதுதான் மிகவும் முக்கியம். இன்றைக்கு வெறும் பாடலை பாடிவிட்டு போவதற்கல்ல. மேடையை இன்றைக்கு வாத்திய கருவிகளினாலே நிறைத்து விடுகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் வாத்தியங்களை வாசிப்பதை அந்த டிவியிலே போடுவார்கள். அவர்களுடைய விரல்கள் பல மோதிரங்களோடு அப்படியே மின்னிக் கொண்டிருக்கும். இந்த ட்ரம்பட் வாசிக்கிறவன் எப்படி வாசிக்கிறார், எப்படி கிட்டார் வாசிக்கிறவருடைய கை எப்படி வேகமாக மேலே ஏறி இறங்குகிறது, அதனுடைய வினோத சத்தங்கள் என்ன, இதெல்லாம் பார்ப்பதற்கு கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங் இருக்கிறதா? அவனுடைய நடை, அவனுடைய உடை, அவனுடைய பார்வை, அவனுடைய முகம், இவைகளெல்லாம் பார்க்கும்போது அவனுடைய வாழ்க்கையில் அந்த அபிஷேக ஆவி அவனுக்குள் இருக்கிறதா? வாத்தியங்களை வாசிக்கிறவர்களை நான் எத்தனையோ முறை கேட்டிருக்கிறேன், அவர்களோடு பேசியிருக்கிறேன். நீங்கள் பாடிக்கொண்டே ஆராதித்து கொண்டே வாத்தியங்களை நீங்கள் வாசித்தால் நன்றாக இருக்குமே. ஆனால் அவங்க போடுற விதத்தை பார்த்தா அங்கே பார்க்க முன்னால் இங்கே அந்த கீ விட்டுருவாங்க. அதனால் பயந்து அதையே பார்த்து வாசிக்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த நோட்டு விட்டுறாமல் வாசிக்கிற மாதிரி தவிர வாழ்க்கை நோட்டை விட்டுறாங்க. வாழ்க்கையில் ஆண்டவருடைய இந்த அபிஷேகம் இந்த கடைசி காலத்தில் வாத்தியத்தின் வாசிக்கிறதுலையும் அபிஷேகம் இருக்கணும். அப்போ தான் எழுப்புதல் வரும், அப்போ தான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்பதை இந்த நாட்களில் பார்க்குறோம். சினிமா ஸ்டைல்கள் உள்ளே வந்துடக்கூடாது. அனாயிண்டிங்கோடு வாசிக்கணும். அனாயிண்டிங் நமக்கு ரொம்ப தேவை. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்னு வாசிப்போம். அவன் தீர்க்கதரிசியாக இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்று முன் அறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். தாவீது வாத்தியங்களை வாசிக்கிறவன், ஆண்டவரை துதி பாடுகிறவன், சங்கீதங்களை அவன் எழுதினான். அந்த சங்கீதங்களில் அநேக சங்கீதங்களில் தீர்க்க தரிசன ஆவி இருக்கிறதை இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது நாம் வாசித்த அந்த பகுதியை நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து, இயேசு எப்படி அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்று முன் அறிந்து அவைகளை அறிவித்து ஆண்டவராகிய இயேசுவை பற்றிய தீர்க்கதரிசன வார்த்தைகளை அவன் சங்கீதத்திலே வாசிக்கிறோம், பார்க்கிறோம். அதுதான் இன்றைக்கு ரொம்ப தேவை சபைக்கு. ஏற்கனவே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற இந்த சத்தியங்களை தீர்க்க தரிசன ஆவியோடு கூட தைரியத்தோடு விசுவாசத்தோடு பேசுவது மக்களுடைய உள்ளத்தை அது தொடும், அது மக்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம். அப்பொழுது அந்த வேலைக்காரர் ஒருவன் பிரதித்திரமாக, இதோ பெத்லெகேமின் ஆகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றான். தாவீது வாசிக்கிறதில் தேறினவன் வாத்தியங்களை. சவுல் மேலே ஒரு அசுத்தாவி, தேவனால் விடப்பட்ட ஆவி அவனை அலக்களிக்கிறது. அப்பொழுது ஒருவன் சொல்லுகிறான், வாசிக்கிறதில் தேறினவன் ஒருவன் இருந்து வாத்தியத்தை வாசிப்பானே ஆனால் உம்மேல் விடப்பட்ட இந்த அசுத்தாவி விலகி போய்விடும். அப்பொழுது சவுல் ஒரு ஆளை கண்டுபிடிக்க சொன்ன போது, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை நான் கண்டிருக்கிறேன், தேவன் அவனோடு கூட இருக்கிறார், காரிய சமர்த்தன் அவன், அவன் அழகிலே சிறந்தவன், அவனை அழைத்தால் அவன் வந்து வாசித்தால் இப்படிப்பட்ட அசுத்தாவிகள் வெளியே போகும் என்று சொல்லப்பட்ட போது, அவனை அழைத்து கொண்டு ராஜாவுக்கு முன்பாக நிறுத்தின போது, அவன் வாத்தியத்தை வாசித்த போது அசுத்த ஆவிகள் அவனை விட்டு வெளியே ஓடினதை பார்க்கிறோம். இதுதான் எழுப்புதல். இந்த எழுப்புதல் தான் இன்றைக்கு கடைசி நாட்களில் வரணும். வருகிற ஆண்டிலாவது இந்த எழுப்புதல் காலத்தில் இப்படிப்பட்ட அருமையான அபிஷேகம் பெற்ற தீர்க்க தரிசன வரமுடைய தேவனுடைய ஆராதனையை நடத்துகிற நல்ல தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் எழுப்புவாராக. இப்படிப்பட்ட தீர்க்க தரிசன ஆவியுடைய வாத்தியங்களை வாசிக்கிறவர்களை கர்த்தர் எழுப்புவார். அதுதான் எழுப்புதல். வாத்தியங்களை வாசிக்கிறவர்களுக்காக நாம் அதிகம் ஜெபிக்க வேண்டும். அவர்களை நாம் அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை நாம் செய்ய வேண்டும்.
ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆகினாலே அவர்களை உற்சாகப்படுத்துவோம். ஆண்டவர் இப்படிப்பட்ட சரியான தீர்க்கதரிசன ஆவியோடும் வல்லமையோடும் வாசிக்கிறவர்களை கர்த்தர் எழுப்ப சபைகளிலே எழும்பி வர நாம் ஊக்கமாய் ஜெபிப்போம். அவர்கள் நல்ல ஜெபத்தோடும் நல்ல ஆவியோடும் வரும்போது கர்த்தர் நிச்சயம் இந்த எழுப்புதலை சபைக்குள்ளே கொண்டு வருவார் என்பதில் சந்தேகம் இல்லை.